Hi friends, welcome to Saradha's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் பஜ்ஜி. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த வாழைக்காய் பஜ்ஜி நிறைய பேருக்கு தெரியும். இது வந்து தெரியாதவங்களுக்கு தான் நான் இப்படி தான் செய்வேன்ட்டு எல்லாருக்கும் பகிர்ந்துக்கிறேன். தேவையான அளவுக்கு வாழைக்காயை இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிக்கலாம். சீவிட்டு ஒரு சீவு கட்டையில் இந்த மாதிரி பட்டை பட்டையாக சீவி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட சீவு கட்டை இல்லைன்னா கத்தி இல்லை அருவாள்மனை இந்த மாதிரி எதுலையாச்சும் உங்களுக்கு அனுபவம் இருந்தால் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கங்க. சீவி எடுத்ததை ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி நிறையா வாழைக்காய் பஜ்ஜி செய்கிறதால நான் நிறையா மாவு எடுத்திருக்கேன். எனக்கு தேவையான அளவுக்கு கடலை மாவும் தேவையான அளவுக்கு அரிசி மாவும், அதாவது ஒரு கப்பு கடலை மாவுனா அரை கப்பு அரிசி மாவு எடுத்துக்கணும். நம்ம வாழைக்காயை தாராளமாக மாவில் முக்கி எடுக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாவை கலந்துக்கலாம். கலந்துட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கலர் பவுட்ரு, அதுக்கப்புறமா மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காய பவுடர். இவ்வளோ தான். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்தில் கட்டியாக கரைச்சிக்கங்க. ரொம்ப தண்ணியாக கரைக்கக்கூடாது. கை வச்சு முதல்ல நான் கரைச்சிக்கிறேன். அதுக்கப்புறமா விஸ்கால நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுக்கு பஜ்ஜி மாவு தயாராகிடுச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த மாவில் வெங்காயம், கத்திரிக்காய், பச்சை மிளகாய், கொடமிளகாய், பஜ்ஜி மிளகாய் எல்லாத்துலேயும் பஜ்ஜி செய்யலாம். நான் பஜ்ஜி போடுறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி டிப்ஸு. நான் ஒரு சின்ன பிளேட் எடுத்திருக்கேன். எதுக்குன்னா நம்ம வாழைக்காயை மாவில் துவைச்சி வாணல்கிட்ட எடுத்துகிட்டு போவோம். அப்போ வந்து அந்த மாவுலாம் தரையில், அடுப்பங்கரையில் எல்லாத்துலேயும் சொட்டி அசிங்கமாகிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம இந்த பிளேட்டை எண்ணெய் சட்டிக்கிட்ட எடுத்துகிட்டு போகும்போது அந்த வாழைக்காயில் உள்ள எக்ஸ்ட்ரா மாவுலாம் இந்த பிளேட்டில் தங்கிடும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலில் பஜ்ஜி மாவு எப்படி வீட்லேயே தயார் பண்ணுறதுன்னு போட்டிருக்கோம். அதை கண்டிப்பாக பாருங்கள். நம்ம கடையில் வாங்கி சாப்பிடும்போது அதில் ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா ஏதாச்சும் ஒன்று போட்டு நம்ம வயிற்றுக்கு உபாதை தான் வரும். நம்ம வீட்லேயே எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா புசு புசுன்னு அதாவது பஜ்ஜி சூப்பராக செஞ்சிடலாம். உங்களுக்கு தேவைன்னா ஒரு பிஞ்சு அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கங்க. நம்ம வீட்லேயே வாழைக்காயை வச்சு சூப்பராக பஜ்ஜி செஞ்சாச்சு, கடையில் வாங்காமல். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பஜ்ஜி செய்ய தெரிஞ்சவங்களுக்கு இந்த பதிவு இல்லை, செய்ய தெரியாமல் நம்மளை மாதிரி எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் குயிக்காக செய்யறதுக்கு தான் இந்த ரெசிபி. இந்த பஜ்ஜியை ரெண்டு பஜ்ஜி சாப்பிட்டாலே நம்ம வயிறு கம்முன்னு ஆகிடும். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் வாழைக்காய் பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.